ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு யோசனையாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்திருக்கிறது வந்து தாராத்தையே கிடையாது, இது வேற யாரும் ஒருத்தங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல மாறி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வந்திருக்கிறது தாராத்தியா இல்லை நிஜமாவே மாயாவான்னு எப்படி மாறி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சங்கரபாண்டி ஸ்ரீஜா ஹாசினி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே மாரியும், அதாக்கா எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு விஷயம் தெரியுமா, நான் வந்து கனவு கண்ணு இப்படி ஒரு இடத்துல தாராத்தா இருக்கிற மாதிரி நான் கண்ட கனவுல எப்படி எல்லாம் வந்தாங்களோ அதே மாதிரி தான் தாராத்தை இப்பவும் இருக்காங்கக்கா. அப்படின்னா நான் கண்ட கனவு நிஜம்னா இது தாராத்தையை தானே இருக்க முடியும் அப்படின்னதும் உடனே ஸ்ரீஜா ஹாசினி அதிர்ச்சி ஆறாங்க. சரி மாறி, இப்போ என்ன வந்திருக்கிறவங்க தாராத்தியா இல்ல காசியில இருந்த மாயாவான்னு நமக்கு தெரியணும், அவ்வளவுதானே. இப்போ நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளு. இங்க பாரு, கண்டிப்பா நம்ம தாராத்தைக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலாம். இப்போ குழந்தைய கிள்ளி விட்டு அள விட்டுட்டு நாம எல்லாரும் மறைச்சு நிற்போம். அப்படி தாராத்தை மட்டும் வந்து குழந்தைய வந்து தூக்குறாங்களா இல்லையான்னு பார்ப்பான். அப்படி தூக்கலன்னு சொன்னா அது கண்டிப்பா தாராத்தை தான் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி, மாரி, ஸ்ரீஜா, ஹாஸ்னி நாலு பேரும் மாடியில மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாரியும் ஹாஸ்னி என்ன பண்றாங்கன்னா நேரா குழந்தைய வந்து கொல்ல இருக்கிற அந்த சோபால படுக்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மாறிக்கிட்ட ஹாஸ்னி சொல்றாங்க, என்ன பார்த்துட்டு இருக்க, அவன் குழந்தைக்கு கிள்ளிட்டு வா, குழந்தை அழட்டும் அப்படின்னதும் ஐயோ நான் என் குழந்தைக்கு கிள்ள மாட்டேன் அப்படின்னு மாறி வந்து பேசிட்டு இருக்காங்க. மாறி பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, இங்க பாரு குழந்தை அழ வேணாமா கிள்ளு அப்படின்னதும் மாறி வேணான்னுட்டு இருக்காங்க. உடனே ஹாஸ்னி பிடிச்சி கிள்ளி விட்டுட்டு மாரியையும் கூட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா மாடியில போய் மறைஞ்சு நின்று பாத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்கக்கா குழந்தை பாவம் அப்படின்னு மாறி சொன்னதும், இங்க பாரு மாறி, இப்போ நிஜமான மாயாவா இருந்தா கண்டிப்பா குழந்தைய தூக்குவாங்க, இல்ல தாராத்தையா இருந்தா குழந்தைய தூக்க மாட்டாங்க, ஏன்னா தாராத்தைக்கு குழந்தை பிடிக்காது இல்லையா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாரியும் ஸ்ரீஜாவும் சரின்னு சொல்றாங்க. சூப்பர் ஐடியா, பரவாயில்ல உனக்கு போலீஸ்காரன் புத்தி தான் அப்படின்னு சங்கரபாண்டி சொல்லிட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஐயோ இது சிஸ்டரா இருந்தா கண்டிப்பா சிஸ்டர் மாட்டிக்குமே, இது மாரியோட குழந்தைதான்னு மாரிக்கும் தெரிஞ்சிடும், அதே மாதிரி தாரா சிஸ்டர் கையிலையும் வந்து ஃபயர் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தாரா கோளுக்கு வந்ததும் இவங்க நாலு பேரும் மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது குழந்தை இப்படி அழுதுட்டு இருக்கு, இவங்க எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தாரா சுட்டி முட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ ரொம்ப அழுதுட்டு இருக்குக்கா, நான் போய் குழந்தைய பாக்குறேன் அப்படின்னுட்டு மாறி போகலான்னு எடுக்கும்போது காஷ்னி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. மாறி அவசரப்படாத மாதிரி கொஞ்சம் நில்லு அப்படின்னுட்டு இவங்க நாலு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா தாரா சரியா குழந்தைய தூக்கலான்னு போகும்போது அந்த இடத்துக்கு சூர்யா ஓடி வந்து என்ன பாப்பா அழுவுறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு தூக்கிடுறாங்க.
இதை பார்த்து நம்ம த- ந- மாரிக்கிங் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ச்சே, அதுக்குள்ள சூர்யா மாமா வந்து சொதப்பிட்டாரே மாரி, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிருக்க கண்டிப்பா அவங்க தூக்கியிருப்பாங்களா இல்ல வேற எதுவும் செஞ்சிருப்பாங்களான்னு அழகா பார்த்து நம்ம தாராத்தன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். கடைசியில மாமா வந்து சொதப்பிட்டாரே அப்படின்னு அந்த இடத்துல ஹாசினி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சங்கரபாண்டி என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு கவனிச்சிங்களா, இந்த- இந்த வந்திருக்கிற அம்மா வந்து குழந்தையை தூக்கத்தான் போனாங்க, அதுக்குள்ளதான் மாப்பிள்ளை வந்து தூக்கிட்டான். இங்க பாரு மாரி, கண்டிப்பா இது நீ சந்தேகப்படுற மாதிரி தாரா சிஸ்டர் இருக்கவே முடியாது மாரி. தாரா சிஸ்டர் குழந்தைங்கனாலே கிட்ட நெருங்கவே மாட்டாங்க, அதுவும் உன்னோட குழந்தைனா அது சொல்லவே தேவையில்லை. அப்போ நம்ம குழந்தை அழுதுன்னு எல்லாரையும் கூப்பிட்ட போவே உனக்கு விளங்க வேணாமா? கண்டிப்பா இது நம்ம தாரா சிஸ்டர் இல்ல மாரி, இது காசுல இருந்து சூர்யா அழைச்சிட்டு வந்த மாயாதான் அப்படின்னு சங்கர் பாண்டி அந்த இடத்துல உறுதியா சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து.